ஜாக்கெட்டு துணியை லைனிங் துணியை போட்டு ஜாக்கெட் துணியில் வெட்டுவதை பாருங்கள். இதே போல் நம்ம கைக்கு வெட்டி வச்சுருக்க துணியை நம்ம ஜாக்கெட் துணி மேலே போட்டு எப்படி வெட்டணும் அதே போல் கரெக்டான அளவில் வெட்டாமல் அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டு வெட்டி வரணும். ஏன்னா நீங்கள் அதே அளவு வெட்டினீங்கன்னா ஜாக்கெட் துணி தச்சு பிரட்டையில் பத்தாமல் போயிடும். ஏன்னா லைனிங் ஜாக்கெட் வந்து நம்ம கரெக்டான அளவு தைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா பிட்டிங்காக போட்டு எக்ஸ்ட்ரா கூட்டி வெட்டணுமா, அது மாதிரி செய்யணும். அப்படி வெட்டி எடுக்கணும். இந்த பேக்கை போட்டேன். பேக் எப்படி போடுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி போட்டு விட்டுட்டு அந்த இடுப்பு மடிச்சு அடிக்கப்போமே ஒன்றரை இன்ச்சி, அதுக்கு வந்து துணி வந்து பத்தலை. லைனிங் துணி வந்து கரெக்டாக இருக்குது, அந்த துணி பத்தலை. நம்ம மேலே போடுற துணி வந்து பத்தலை, ஒரிஜினல் துணி வந்து பத்தலை. அதனால் நான் ஜாயிண்ட் போட்டு தான் இடுப்புக்கு திருப்புற மாதிரி வரும் பட்டிக்கு. அதனால் நீங்கள் வந்து எப்படி வெட்டுறேன்னு மட்டும் பார்த்துக்குங்க. மேலே அந்த துணி எவ்வளோ தொலைவுக்கு விட்டுருக்கேன், அரை இஞ்சி தொலைவுக்கு விட்டு நான் கட்டிங் பண்ணி வரேன் சுற்றி. அதே போல் தான் லைனிங் துணி எடுக்கணும். லைனிங் துணியோட நம்ம வந்து சட்டை துணி வந்து கொஞ்சம் பெருசாகவே தைக்கணும், பெருசாகவே வெட்டணும். அந்த பிசுறு இந்த பக்கம் மட்டும் வெட்டி விட்றேன். அந்த பக்கம் நான் ஜாயிண்ட் போட்டுட்டு தான் கட்டணும், கட் பண்ணி தைக்கணும். இப்படித்தான் பத்தாம துணியில் கொடுத்துருவா கொடுத்துப்புட்டு தைக்க சொல்கிறையில நம்ம சிரமப்படுற மாதிரி வருது ஒன்று ஒன்றுக்கும். இந்த அதே போல் முன்னால் எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஒரிஜினல் துணியை உள்ளே மடித்து உள்ளே வர்றதை வெளியே போட்டு எப்படி பெட்டி எப்படி போடுறேன்னு பார்த்து பாருங்கள். பற்றியெல்லாம் இது வந்து வெளி உள்புறம், அந்த பக்கம் இருக்கிறதே வெளிப்புறம். பற்றி தெரியுதா? இப்படி தான் மடித்து போட்டு வெட்டணும். உள்புறம் வெளிப்புறம் வந்து உள்ளே போயிடணும், உள்புறம் வந்து வெளியே வரணும். எம்ப்ராய்டு இந்த மாதிரி போட்டு கரெக்டாக வெட்டிடணும். லைனிங் ஜாக்கெட் இந்த மாதிரி தான் வெட்டணும். அந்த முன்ன பின்னால் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பார்த்தீங்களா கீழே, அந்த துணி வந்து இந்த பட்டிக்கு வேணும். அதுக்கும் பத்தாது. அதுக்கு மொத மொதல் சொல்லிக் கொடுக்குற துணியே ஜாயிண்ட் துணியாகவே இருக்குது. இல்லைன்னா நான் வந்து வேறு துணி போட்டு கொடுப்பேன். இது எம்ப்ராய்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், லைனிங் ஜாக்கெட் ஃபஸ்ட்டில் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு காட்டிட்டு அடுத்து தைக்கிற போடுற வீடியோவை போடுறேன். இதே போல் தான் கட்டிங் பண்ணணும் லைனிங் ஜாக்கெட்டுக்கு.
இதே போல் பார்த்து கரெக்டாக வெட்டி வச்சிங்கன்னா போதும், நம்மளும் டெய்லராக ஆயிடலாம். எல்லாமே கவனம்தான். கவனமாக பார்த்து செஞ்சால் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். பார்க்கையில தான் சிரமமாக இருக்கும். அதை பழகிட்டோம்னா நம்மளுக்கு சர்வசாதாரணமாக போயிடுவாங்க. இதே போல் வெட்டுங்க, இதே போல் பயன்பெறுங்க. நான் அடுத்த வீடியோ வந்து தைக்கிறத போட்டு காட்டுறேன். துணி சின்ன துணினால லைனிங்கில் வந்து கிராஸ்க்கெலாம் வந்து பட்டிக்கெலாம் நான் துணி வெட்டிட்டேன். இந்த துணி தான் பட்டிக்கு போட வேண்டும். பட்டிக்கு போடுறதுக்கு வெட்டிக்கிறேன். கரெக்டாக பார்த்து பயன்பெறுங்க. பாய்.